Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி aloo paratha தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது உருளைக்கிழங்கு வச்சு நல்லா ஸ்டஃப்டு பண்ணி உருளைக்கிழங்கு சப்பாத்தின்னு கூட சொல்லலாம். ரொம்பவே மிருதுவாக எளிமையான முறையில் ஈஸியாக நான் செஞ்சுருக்கேன். இது ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாலே ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப எளிமையான முறையில் செய்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு நான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். நல்லா மிருதுவாக சாஃப்டாக பிசைஞ்சு வச்சு மேலே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக மிருதுவாக இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரவும் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். நல்லா இப்போ இதை வதக்கி விட்டுறலாம். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா ஓரளவு வதங்கி வரணும். வெங்காயம் கலர் மாற வரைக்கும் ஓரளவு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவுலையும் நம்ம உப்பு சேர்த்துருப்போம், அதனால் மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்தா போதும். நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் காரத்துக்காக சேர்த்துக்கலாம். இதோட கரம் மசாலா வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை வதக்கி எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மசாலாவை வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இதில் நம்ம பாயில் பண்ணி வச்ச பொட்டேட்டோவை நல்லா கையாலே நல்லா மசிச்சு போட்டுக்கோங்க. கையாலே நல்லா பிசைஞ்சு நம்ம இதை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துடலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் நான் சேர்த்துட்டேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம இந்த உருளைக்கிழங்கு மசிக்கிறத வச்சு நல்லா நம்ம நல்லா மசித்து எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். அப்போ தான் ஸ்டஃப்டு பண்ணும்போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. சப்பாத்திக்குள்ளே வச்சு நல்லா தேய்க்கணும் நம்ம. அதனால் சாஃப்டாக மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். இறக்குற ஸ்டேஜில் மல்லித்தழை போட்டுட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டுக்கிறேன். நம்ம தக்காளியெல்லாம் இதில் சேர்க்க மாட்டோம், அதனால் புளிப்புக்காக கொஞ்சமாக லெமன் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போது ஆலு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம சப்பாத்தி மாவில் இந்த மசாலாவை வச்சுட்டு சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துட்டோம்னா aloo paratha ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நல்லா ஒரு உருண்டை சைஸ் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். தேய்க்கும் போதே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஓரளவு நல்லா தேய்ச்சிட்டு இப்போது நம்ம இதில் உருளைக்கிழங்கு மசாலாவை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதில் வச்சுட்டு நல்லா மடித்து எடுத்துக்கலாம். நல்லா கையாலே லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. உள்ள மசாலா வச்சுருக்கிறதுனால ஜென்டிலாக தான் நம்ம ரோல் பண்ணணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம நல்லா நைஸாக நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல்லில் வச்சுட்டு சுட்டு எடுத்தோம்னா சூடாக aloo paratha ரெடி ஆயிரும். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது தோசைக்கல் காஞ்சிருச்சு. அதில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஆலு பராத்தாவுக்கு நெய் விட்டு சுடும்போது ஒரு வாசனையாக டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு சப்பாத்தி சாப்பிட்டாலே ஃபில்லிங்காகவே இருக்கும். இதுக்கு சைடிஷ் குருமா எதுவுமே தேவையில்லை. ஆனியன் ரைத்தா இருந்தாலே போதும். சூப்பராகவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டுட்டு நல்லா சுட்டு எடுத்துடலாம் சப்பாத்தியை. எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி ஸ்டஃப்டு பண்ணி செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிடுவாங்க.
இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சப்பாத்தியை சுட்டு எடுத்துடலாம். அருமையாக aloo paratha ரெடியாக இருக்குது. ரெண்டு பக்கமும் நெய் தேவையான அளவு உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். aloo paratha அருமையாகவே ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you.